படிக்கிற ஒவ்வொரு நாளும் தெளிவா படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஃபிளைட்ல பைலட்டும் கோ பைலட்டும் உட்கார்ற இடம் பேர் என்ன? காக்பிட். கரெக்டா? அதை வந்து ஸ்டெரைல் காக்பிட்னு மாத்தினாங்க 1974 ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் யூஎஸ்ல. ஏன் அப்படின்னா, இந்த பைலட்டும் கோ பைலட்டும் லேண்ட் ஆடுறப்ப வெட்டியா பேசுவாங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட்டை வந்து ஆய்வு பண்ணப்ப அறிக்கை சமர்ப்பிச்சப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அந்த காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்ல வெட்டி பேச்சு பேசுறதுனால இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஏன்? ரன்வேல இறங்குறதுக்கு பதிலா ரன்வேக்கு முன்னாடி லேண்ட் பண்ணிட்டான் பனியில. என்னடா பேசுனான்னு கேட்டா அரசியல் கதை, செகண்ட் ஹேண்ட்ல காரை எப்படி வாங்குறது விற்கிறது, இதெல்லாம் பேசிட்டு முன்னாடியே குத்திட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? ஃபெடரல் ஏவியேஷன் டிரான்ஸ்போர்டேஷன் என்ன பண்ணுச்சு? அந்த அமைப்பு என்ன பண்ணுச்சு? எஃப்ஏஏன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஸ்டெரைல் காக்பிட்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. அது என்ன அர்த்தம்னா, பறக்கிறப்ப இறங்குறப்ப உன் பர்சன் மூடிக்க. ரெண்டு பைலட்டு கோ பைலட்டுக்கு சொன்ன அட்வைஸ் இதுதான். 10,000 அடிங்கிறது ஃபிளைட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபிளைட்ல. ஏன்னா டேக் ஆஃபும் லேண்டிங்கும் அந்த லெவலுக்கு மேலதான். நீங்க 10,500ல பேசலாம், 9,500ல பேசக்கூடாது, அத்தனை அடியில பேசக்கூடாது. இதை கொண்டு வந்தாங்க ஸ்டெரைல் காக்பிட்னு. என்ன ஸ்டெரைல்னா கிருமி இல்லாத சுத்தமான அர்த்தம். கரெக்டா? இங்க தேவையில்லாத பேச்ச பேசாதன்னு அர்த்தம். இந்த கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. இதே தான் உங்களுக்கு நான் சொல்றேன். படிக்கிறப்ப பாதி நேரம் வீணா போறது வெட்டி பேச்சு பேசுறதுல மட்டும்தான்.